Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கனிக்கும் வீராக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிறாங்க. தன்னோட தங்கச்சிங்களை வந்து சண்முகம் வந்து செம மாச அதிகாரிங்க கூட வந்து மோதி காப்பாற்றுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பரணிக்கு எல்லா உண்மையும் வந்து புரிய வச்சிடுறாங்க. முத்துப்பாண்டியும் சரி சண்முகமும் சரி உடனே சமாதானம் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் பரணி, சாரிடா மன்னிச்சிரு, பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும், இப்போதைக்கு வந்து கேக்கு நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு நாளை காலையில் நம்ம குடும்பத்தோடு போய் வந்து ஒரு ட்ரெஸ்ஸு கடையில் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கலாம், துணி எடுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்களா பரணிக்கு. அப்படியாண்ணா எல்லாரும் குடும்பத்தோடு போகிறோமா? அப்போ கனி வந்து கேட்குறாங்க, எனக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பியாண்ணா அப்படின்னு. உனக்கு கொடுக்காம கடைக்குட்டிக்கு வேறு யாருக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் முத்துப்பாண்டி காலையிலே வந்து எனக்கு முக்கியமான கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிறனால முத்துப்பாண்டி மட்டும் வந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா வைகுண்டம் பரணி எல்லாரும் சேர்ந்து சண்முகம் எல்லாம் கிளம்பி கொஞ்சம் வந்து லேட்டாக வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வீரா வந்து முதல்ல வந்து இவ அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கா, இவளுக்கு முதல்ல நான் வந்து துணி கடைக்கு அழைச்சிட்டு போயிட்டு இவளுக்கு சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கனியை அழைச்சிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கப்ப கரெக்டாக கடையில் வந்து வாசலில் கரெக்டாக கடைக்குள்ளே போகலான்னு பார்க்குறப்ப அந்த வழியாக வண்டியில் வந்துட்டு இருந்த ஒருத்தர் வந்து லேசாக வந்து கனியை தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க வேணுன்ட்டே. அந்த பக்கமாக வந்து செம கோவம் வந்துடுது வீராக்கு வந்து. உடனே கனி எந்திரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு. நான் நல்லா இருக்கேன்க்கா, அவனை முதல்ல என்னன்னு கேளு, கொஞ்சம் கூட வந்து மனசாட்சி இல்லாமல் கோவமாக திமிரா பேசுகிறான் பாரு அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வந்து கரெக்டாக அந்த வண்டிக்காரனை ஏய் நில்லுடா அப்படின்னு சொன்னப்ப யாரை பார்த்து வாடா போடாங்கிற அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாரு மரியாதையாக சொல்லிட்டேன், பண்ணுறது எல்லாமே வந்து தேவையில்லாத வேலை, மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப அவர் கண்ணா பண்ணான்னு இஷ்டத்துக்கு வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து வீராவை பார்த்து பேசணுன்னா வீராவுக்கு செம கோவம் வந்துடுது. ஓ பண்ணுற எல்லா விஷயமும் பண்ணிவிட்டு நீ வந்து ஒரு அதிகாரிக்கிட்டேயே வந்து இப்படிலாம் பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து இந்த பக்கம் வண்டியில் வந்து வச்சுருந்த இந்த சாவியை எடுத்து வச்சுட்டு இப்போ நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப மேற்கொண்டு வந்து வீராவை பார்த்து பலாருன்னு அடிக்கலான்ட்டு கை வாங்குறாங்க. செம மாதம் வந்து வீரா வந்து தடுத்து நிப்பாட்டிட்டு இங்கே இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்க யார் நீ அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் என்ன தைரியம் தான் என் கையை பிடிச்சிருப்ப, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ண மாட்டேன்னு மேற்கொண்டு கோவப்பட்டு வீரா வந்து அடிக்கலான்னு போகிறப்ப டக்குன்னு வீரா வந்து பயந்துடுறாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ கோவப்படுறாப்புல. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து சண்முகம் செம மாதம் என்ட்ரி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு. என்ன தைரியம் இருந்தால் என் தங்கச்சிக்கிட்ட வந்து வம்புழுப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம் வந்து டிஷும் டிஷும்னு சண்டை போட்டோன்னா இந்த பக்கம் நான் யார் தெரியுமா அப்படின்னா, நீ யாராக இருந்தால் என்னடா, எனக்கு ஆதரவாக அந்த என் முருகன் இருக்கான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் வந்து என்றைக்குமே நியாயம் தர்மத்துக்கு வந்து கட்டுப்படுற இந்த சண்முகம், நீ உன்னை யார் வேணாலும் வரட்டும், நீ யாரை வேணாலும் கூப்பிடுறான், நீ செஞ்சது தப்புக்கு வந்து நீ மன்னிப்பு கேட்காம உன்னை போக விட மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அவன் சண்முகம் வந்து மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்கப்ப இரு நான் எம்மாவுக்கு வர சொல்கிறேன் அப்படின்னா உன் அம்மானா நான் பயந்துருவேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா இந்த பக்கம் வந்து அவங்க அம்மா வந்ததுக்கப்புறம் யாரா இது ஓ வண்டியிலேருந்து சாவியை எடுத்தது அப்படின்னு சொல்கிறப்ப மேற்கொண்டு வீரா வந்து தப்பாக ஒரு வார்த்தையை சொல்லி வந்து சத்தம் போடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து ஆமாம் நான் தான் செஞ்சேன், இப்போ என்ன பண்ண போகிற அப்படிங்கிறப்ப இங்கே பாரு, நான் வந்து எவ்வளோ பெரிய அதிகாரி தெரியுமா அப்படின்னா, இருந்துட்டு போங்க, நானும் வந்து அதிகாரி தான் அப்படின்னு வந்து வீரா வந்து மாஸ்க் காட்டுறாங்க. புதுசாக வந்து இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு தேவையில்லாமல் என்கிட்ட வந்து மோதிர வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சண்முகம் வந்து செமையாக வந்து மாசாக சொடக்கு போட்டு காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், இஷ்டத்துக்கு நீங்கள் யார் வேணாலும் இருக்கலாம், நான் நியாயம் தர்மத்துக்கு மட்டும்தான் இந்த சண்முகம் வந்து கட்டுப்படுவான். இப்போ மரியாதையாக வந்து என் தங்கச்சிக்கிட்ட தேவையில்லாமல் வந்து வம்புழுக்கிறான் அவன், அவனுக்கு ஆதரவாக வந்து நீங்கள் கொஞ்சம் கூட நியாயம் எது தப்பு எது சரின்னு உங்கள் பையனுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்காம விட்டுவிட்டு இப்படி வந்து பேசிக்கிட்டு இருந்தால் அவன் எப்படி வந்து எல்லாருக்கிட்டையும் இப்படி தான் பேசுவான் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே என்ன நினச்சிட்டு இருக்க உன்னை நான் நினச்சா உள்ள தூக்கி வச்சிருவேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, எங்கே உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வீராவும் வந்து விட்டு கொடுக்காம மாஸ்க் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள், மரியாதையாக உங்கள் பையன் செஞ்ச தப்புக்கு என் தங்கச்சிக்கிட்டையும் எங்கள் குடும்பத்துக்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் மாட்டு கிளம்பி உங்கள் வேலையை பார்த்து போயிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்த இடத்த விட்டு போகவே விட மாட்டேன்னு வீராவும் சரி சண்முகமும் சரி வேறு லெவலில் மாஸ்க் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து என்னை பற்றி ஒரு விஷயம் கூட தெரியாமல் இஷ்டத்துக்கு நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் யாருன்னு காட்டுறேன் அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் பரணி வந்து சப்போர்ட் பண்ணி மாஸ்க் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அவங்களும் இங்கே பாருங்கள் மேடம், நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்ததுலேருந்து உங்கள் பையனுக்கு என்ன நடந்துச்சு என்ன பிரச்சனைன்னு நீங்கள் வாயை திறந்து கேட்கக்கூட மாட்டேங்கிறீங்க. அவனால் தான் தேவையில்லாத வேலை, நாங்கள் மாட்டுக்கும் வந்து கடைக்கு போகலான்ட்டு வந்துகிட்டு இருந்தப்ப வந்து இவன் தான் வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து பண்ணான். அப்படி இருக்கிறப்ப அவன் செஞ்சது தப்பு, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு போகிறேன்னு நியாயம் கேட்ட போன வந்து இத்தனைக்கும் வந்து வீரா வந்து ஒரு அதிகாரி அவகிட்டயே வந்து அடிக்கலான்ட்டு கை ஓங்குறான். இத்தனை இடத்துல வந்து உங்கள் பையன் வந்து தப்பு பண்ணியிருக்கான், அவனுக்கு வந்து நீங்கள் வந்து தக்க பதிலடி வந்து கொடுக்கணும். அப்படி இல்லையா நீங்கள் வந்து மன்னிப்பு கேளுங்க. இப்போ நீங்களும் சேர்ந்து தான் வந்து பேசுகிறீங்க, யாரை பார்த்து எந்த இடத்துல மன்னிப்பு கேட்கலான்னு சொல்கிறேன்ட்டு இந்த பக்கம் வந்து அவங்க வந்து பங்குக்கு அவங்க கத்துறோன்னு இந்த பக்கம் மொத்த குடும்பத்தில் சுற்றி உள்ள ஆதரவாளர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. என்ன நாங்கள் ஏதோ ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டிங்களா, நான் வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம் சரி பரணியும் சரி சொன்னதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருந்தால் பிரச்சனை பெருசாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க வந்து மன்னிப்பு கேட்க வச்சுட்டு அப்படியே கோவத்தோடு வந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் இதுக்கு நான் வந்து உன்னை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அதிரடியாக சொல்கிறாங்க. செம பரபரப்பாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.